தம்பி, பணத்தை சேமிப்ப, லட்ச லட்சமா கோடி கோடியா சேமிப்ப, வங்கியில போட்டு வைப்ப, வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தராது. விளங்கிருச்சா? அப்ப இதுல இருந்து என்ன நீ புரிஞ்சுக்கணும்? எந்த தொழிற்சாலையும் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யாது, வெள்ளப்பூண்டு வெங்காயத்தை விளைய வைக்காது, அதை நிலத்தில் இருந்துதான் விளைய வைக்கணும். இந்த அடிப்படை ஆய்வு உனக்கு இருக்கணும். இப்ப இந்த முதலாளி எல்லாம் இங்க எதுக்கு வந்து தொழிற்சாலை தொடங்கணும்? தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாவம், தமிழ்நாட்டை வளர்த்து எடுக்கணும். படிச்சுட்டு நிறைய பல்லாயிரக்கணக்கில் வேலை வெட்டி இல்லாம இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்னு வேளாங்கண்ணி மாதாண்ட வேண்டிக்கிட்டானா, இல்ல மாரியாத்தாட்ட வேண்டிக்கிட்டானா, இல்ல யாருக்கிட்ட? முதலாளி முதலீடு செய்வது லாப தேவைக்குத்தான், மக்கள் சேவைக்கு இல்லை என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். ஐயா எடப்பாடி இது, ஐயா ஸ்டாலின் இது, ஐயா மோடி இது, ஐயா மன்மோகன் சிங் இது, யார் இது? முதலாளிகளின் அதிகாரம் ஆபத்தானது. அதிலும் அந்த முதலாளிகளுக்கான தரகர்களின் அதிகாரம் மிக ஆபத்தானது. இப்ப நம்ம ஆளுக அவனே முதலாளியாவும் இருக்கான், தரகராவும் இருக்கான். இந்த ரெண்டு பேர்கிட்ட இந்த அதிகாரம் இருக்கு பாரு, பேராபத்தானது. என்ன பண்ணுவேன்? அருள் நம்ம ஆளுகளை எல்லாம் கூப்பிடு, இங்க என்ன வரும் ரெண்டாயிரம் ஏக்கர்ல? அண்ணே அருமையா கரும்பு வரும்னே, கரும்பு போடா ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு எல்லாரும் விளைய வைப்போம். நாங்களே விளைய வச்சு அங்கே தொழிற்சாலை, அங்கேயே தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு. எப்படி? கரும்புல இருந்து எத்தனால் பெட்ரோல், கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிடுற தட்டு, கரும்புல இருந்து நாட்டு சக்கரை, கற்கண்டு, வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மேல்மா மக்கள் வாழ்கிற இடத்திலே கட்டுவேன். உனக்கு வேலை தானே கேட்டேன், வேலை தானே கேட்டேன். நாலாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர் என்று முதலாளி எவன் தெரியாம நச்சு ஆலைகளை நிறுவனி பறிக்கிற அந்த இடத்திலே ஆடு மாடுகள் வளர்க்கிற பண்ணை, நாட்டு கோழி வளர்க்கிற பண்ணை. மாடுனா மாடு இல்ல, மாடு பால், பால்ல இருந்து பாலாடை கட்டி, நெய், தயிர், மோர், அப்புறம் சீஸ், இத்தனை தொழிற்சாலைகளா பைத்தியக்கார பரதேசி, அத்தனை தொழிற்சாலைகளா. மா இந்த மாதிரி மீத்தேன் எடுக்கிறானா தஞ்சாவூர்ல. இப்ப கடலுக்குள்ள போய் என் தங்கச்சி கார்த்திகா சொன்ன மாதிரி முதல்ல மலையை நொறுக்கிட்டான், மலை மலை சார்ந்த இடத்து குறிஞ்சி அழிச்சிட்டான். அடுத்து காடு காடு முல்லை அழிச்சிட்டான். வயலும் வயல் சார்ந்த இடத்த மீத்தேன் ஈத்தன் நக்கி எடுத்துட்டான். இப்ப கடலும் கடல் சார்ந்த இடத்துக்கு அங்க போய் என்ன பண்றான்? நெய்தல்ல போய் கடலுக்குள்ள மீத்தேன் எடுக்கிறேன். நீ நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன், எடுத்துறாப்பா, எடுத்துருப்பா, எடுத்துரு நீ. ஏய், இந்த முச்சந்திலிருந்து கத்திக்கிட்டு இருக்க சீமானம் தானே நீ பாக்குற. இந்த இங்க பாரு, முப்பத்தி ஆறு லட்சம் ரெண்டு மடங்காங்கி எழுபத்தி ரெண்டு லட்சமா ஆச்சு. நீ செத்தாயிடா, நீ செத்தா, நீ நீ நகரவே முடியாது. என்னை கேட்காம நீ கால் எடுத்துக்க முடியாது.
நீ கையெழுத்து போடலாமான்னு என்னைய பார்க்கணும். அந்த அந்த நிலையை நான் உருவாக்குவேன். அதுக்கு தேவை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான்டா, கடைசியா கற்பனை சாமி என்னை காப்பாத்துன்னு, பிரபாகரன் மகன் என்னை விட்டு இவனுக்கு எது
இவனுக்கு எது?
அனிலா அது பாவம், அது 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 பாவம். இல்ல அவங்களுக்கும் சேர்த்து அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கு. அவங்க ஓடணும்னாலும் காடு வேணும், மலை வேணும்ல. இப்ப என்னன்னா, இப்ப மீத்தேன் என்ன செய்யறது சீமான்? மக்கிய இலை இலைதழை கழிவு, ஆடு மாட்டு கழிவு, கோழி கழிவு, மனித கழிவுல இருந்து எவ்வளவு வேணாலும் இந்த பயோகேஸ், இந்த உயிர் வழிங்கிற இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுத்துக்கொள்ள முடியும். அப்ப பூமியை தோண்ட வேண்டியதில்லை, கடலை தோண்ட வேண்டியதில்லை, அவ்வளவுதான். இப்ப என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரியை மூடு, காற்றாலைக்கு வா, சூரிய ஒளிக்கு வா, சூழியலுக்கு எந்த கேடும் இல்ல, அதுக்கு விளை நிலத்தை பறிக்காத, பயன்பாட்டுக்கு இல்லாத விளைச்சலுக்கு பயன்பாடாத கரட்டு காடுகளை பயன்படுத்து. இப்ப சாலையில் இருக்கிற இந்த டிவைடர் அதுல பூரா போடு, எங்கெங்க விளக்கு கம்பங்கள் இருக்கோ அதுல பூரா போடு, எங்கெங்க அரசு கட்டடங்கள் இருக்கோ மேற்கூரை பூரா சூரிய ஒளி போடு, கழிவறை கழிவறை மேற்கொண்டு போடு, பேருந்து நிலையமா போடு, எல்லா இடத்திலையும் போடு. எந்த கட்டடம் புதுசா கட்டினாலும் மேலே சூரிய ஒளி மின் சூரிய ஒளி தகடை பொருத்தினால் தான் உரிமம் தருவோம் கூடு. எல்லாம் சரியா இருக்கும், சர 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 சரன்னு போட்டுருவான்.